Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. அனைவருக்கும் இனிய உலக புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த காணொலியில நம்ம புத்தாண்டு பத்தியும், அதாவது என்னென்ன இந்த கேலண்டர் முறை பின்பற்றப்படுகிறது, ரெண்டாவது நம்ம வாழ்நாள் முழுசும் மகிழ்ச்சியாக வாழணும், அது எப்படி என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது இரண்டு வகையான கேலண்டர்கள் வந்து பின்பற்றப்படுகிறது. ஒன்று போப் கிரிகோரியன் அறிமுகப்படுத்திய அந்த கேலண்டர் ஒன்று, இன்னொன்று வந்து ஜூலியன் கேலண்டர். இரண்டு வகையான கேலண்டர்களை பின்பற்றிக்கிட்டு வந்தோம். ஆனால் உலகெங்கும் பின்பற்றக்கூடிய கேலண்டராக இருக்கிறது வந்துட்டு போப் கிரிகோரியன் எழுதிய அந்த அறிமுகப்படுத்தின அந்த கேலண்டரை தான் உலகம் முழுசும் உள்ள மக்கள் வந்து பின்பற்றுகிறார்கள். ஏன் அவர் அந்த கேலண்டரை பின்பற்றுகிறார்கள்? ஜூலியன் கேலண்டரை அதிகம் பிரபலமாக ஆகல, அது யாரும் அதிகம் பின்பற்றப்படுவதில்லை என்று பார்த்தோம்னா, ஜூலியன் கேலண்டர் வந்து 10 மாசத்துக்கு 31 நாள், 4 மாசத்துக்கு 30 நாள், ஒரு மாசத்துக்கு 29 நாள், மொத்தம் 459 நாட்களை கொண்டது இந்த ஜூலியன் நாட்காட்டி. அது மட்டும் இல்லை, அது துல்லியமானதாக இல்லை, பல்வேறு குழப்பங்களை கொண்ட நாட்காட்டியாக இருக்குது. மொத்தம் 15 மாசம் வருது. அதனால இந்த நாட்காட்டி பின்பற்றப்படலை. அதுக்கு முன்னாடி இந்த போப் கிரிகோரியன் அறிமுகப்படுத்தின இந்த நாட்காட்டி வருவதற்கு முன்னாடி ஜூலியன் நாட்காட்டி தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க மக்கள். இது ஏன் இந்த கிரிகோரியன் நாட்காட்டி பின்பற்றப்படுவதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, இது வந்து ஆண்டுக்கு 365 நாட்கள் பொதுவான ஆண்டு கணக்கு. அதுல லீப் ஆண்டுனா 366 நாட்கள் வருது. இப்போ இது வந்துட்டு ஏன் இந்த கிரிகோரியன் நாட்காட்டிய உலக மக்கள் எல்லாரும் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பருவங்களுக்கு ஏற்ப நாட்காட்டியை சீரமைச்சு, இந்த பருவநிலை கேட்டார் போல நாட்காட்டியை சீரமைச்சு ஈஸ்டர் தேதியை சரியான முறையில நிர்ணயிக்கிறதுக்காகவும் இந்த கிரிகோரியன் நாட்காட்டி பின்பற்றப்படுகிறது. முதல்ல இந்த கிரிகோரியன் நாட்காட்டியை அறிமுகப்படுத்தும் போது போப் கிரிகோரியன் தான் 1582 அறிமுகப்படுத்துறாரு. அப்போ அறிமுகப்படுத்தும் போது யாரும் உடனே ஏத்துக்கல. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நாட்காட்டி வந்து நடைமுறைக்கு வந்தது.
அதனாலதான் உலகெங்கும் வாழ்ற மக்கள் இந்த ஜனவரி 1ஆம் தேதியை உலக புத்தாண்டு தினமாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த புத்தாண்டு நாட்கள்ல எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் வாழணும்னாக்க ஒரு சிம்பிளா ஒரு வழியை கடைபிடிக்கணும். அதான் நேர்மறை எண்ணங்களை எப்போதும் எல்லோருக்கும் நல்லதுவே செய்யறத நம்ம அதை வந்து நம்மளுடைய குறிக்கோளாக வச்சுக்கணும். அப்படி நல்லது செய்யும்போது எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் செய்யணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நன்மை செய்து செய்து கொண்டே வந்தோம்னாக்க நம்ம வாழ்நாள் முழுசும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக இருக்கலாம். உதாரணத்துக்கு எனக்கு என்கிட்ட போய் பேசி ஏமாத்தி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்க அப்படின்னா பதிலுக்கு நானும் செய்யறேன் அப்படின்னு செய்யக்கூடாது. அந்த மாதிரி போய் பேசுறவங்க ஏமாத்துறவங்க கிட்ட இருந்து நம்ம விலகி நின்று நம்மளை நாம எப்போதும் மகிழ்ச்சியாக நம்ம விருப்பப்படி எதையும் விட்டு கொடுக்காமல் நம்ம விருப்பப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோமாக்க எதையும் விட்டு கொடுக்காமல் ஒண்ணு யாருக்கும் நம்மளால எந்த ஒரு சிறு பாதகமும் கூட ஏற்படாத யாரையும் பாதிக்காத வழியில நாம வாழ்ந்தோமாக்க கட்டாயம் எல்லா நாளும் மகிழ்ச்சியான நாட்களாக ஆண்டு முழுவதும் வாழலாம். இந்த வருட பிறப்புக்காக அரசாங்கத்தின் சார்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. அந்த கட்டுப்பாடுகளை மதிச்சு எல்லோரும் அவங்கவுங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் உலக புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.